Friends, welcome to Sangeeth book channel. இன்றைக்கி சுண்டைக்காய் வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். சுண்டைக்காவை நான் நல்லா என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நசுக்கலை அருகாமனையில் வந்து கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன். சரிங்களா? இதுக்கு நம்ம வந்து சுண்டைக்காய் தொக்குன்னு சொல்லிக்கலாம். சுண்டைக்காய் தேங்காய் திருவி போட்டிங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக செஞ்சிங்கன்னா சுண்டைக்காய் வறுவல்னு நம்ம சொல்லிக்கலாம். சரிங்களா? சுண்டைக்காயில் நிறைய சத்து இருக்கிறதுனால எப்படியும் நான் வீக்லி ட்வைஸ் சுண்டைக்காய் வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஷ் ரெடி பண்ணிடுவேன். ஏற்கனவே நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் துவையல் போட்டிருக்கேன். அதுவுமே நல்லா ரீச், நல்லா குழந்தைங்களுக்கு நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி இவ்வளோ தான் சுண்டைக்காய் கொஞ்சமாக இருந்தது. ஸோ இதை வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சுண்டைக்காய் தொக்கு மாதிரி ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இங்கே பாருங்கள், நான் வந்து தக்காளி நிறைய எடுத்திருக்கேன். ஒரு 2 தக்காளி, பெரிய தக்காளியை 2 கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதேமாதிரி 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். சரிங்களா? இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சுண்டைக்காய் தொக்குக்கு பார்த்திங்கன்னா நான் வானல் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்க்குறேன். பாருங்கள், கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். அது கூட சின்ன ஜீரகம் நம்ம சேர்க்கணும். எல்லா டிஷ்ஷுக்குமே நம்ம வந்து சின்ன ஜீரகம் சேர்த்தா ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ஸோ சின்ன ஜீரகம் சேர்க்குறேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு கடுகு ஜீரகம் பொரிய விட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு க்ரீன் சில்லி ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு ஜீரகம் நல்லா கடுகு ஜீரகம் பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாங்கள் எடுத்து வச்சுருக்க ஒரே ஒரு க்ரீன் சில்லி நான் போடுறேன். நல்லா க்ரீன் சில்லி வந்து நல்லா பட்ட பட்ட பட்டன்னு பொரியுது. இப்போது கொஞ்சம் கடலப்பருப்பு நான் ஆட் பண்ணுறேன். கடலப்பருப்பு வந்து எனக்கு கடலப்பருப்பு ஃப்ளேவர் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஒமிட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நான் கடலப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த சத்தமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட வெட்டி வச்ச வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா நம்ம வதக்க போகிறோம். ஓகேங்களா? அந்த வெங்காயம் போட்டோன்னே அந்த அரோமா சூப்பராக வருது ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க செய்யும்போது. நான் எல்லாமே சொல்லிகிட்டே தான் செய்கிறேன். ஸோ எங்கள் வீட்டில் நான் என்ன சாப்பிட்றதுக்கு செய்கிறேனோ அதை தான் நான் செஞ்சு உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த டிஷ்ஷுமே. செம்ம. இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஆயில் கூட ஊற்றிருக்கேன். ஏன்னா தொக்குங்கிறதுனால நம்ம தக்காளி தொக்கு செஞ்சு சாப்பிட்ருக்கலாம், பூண்டு தொக்கு செஞ்சு சாப்பிட்ருக்கோம், ஆனியன் தொக்கு கூட சில பேர் செய்வாங்க. இப்போது நான் செய்கிறது சுண்டைக்காய் தொக்கு நல்லாயிருக்கும். வாசனை அந்த ஜீரகத்தோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா வருது. இது நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போது இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் வந்து வெட்டி வச்சுருக்க, கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை நான் போட போகிறேன். கொஞ்சம் இப்படி நசுக்கி விட்ட மாதிரி போடுங்க, ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு சீக்கிரம் வந்து ஃப்ரை ஆகும். இந்த மாதிரி போடுங்க, உங்களுக்கு சீக்கிரமும் நல்லா தக்காளியுமே வெங்காயம் மாதிரி நல்லாவே வதங்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லாவே இங்கே பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகணும், நல்லா வதங்கணும், சரிங்களா? அந்த ஒரு மாதிரி அந்த தக்காளி நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு அந்த தக்காளி அந்த சுண்டைக்காய் போட்டு நம்ம செய்யும்போது அந்த தொக்கு கரெக்டான ஃப்ளேவரில் நமக்கு கிடைக்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி வதங்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம், தக்காளி, கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா வதங்கிட்டு இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காய் நம்ம போட போகிறோம், சரிங்களா? சுண்டைக்காயில் ரொம்ப அதிகமான சத்துக்கள் இருக்குது. மெயினாக அந்த குடல் பூச்சி அதெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா, வயிறு ப்ராப்ளம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா சுண்டைக்காவை நிறைய ஃபுட்டில் சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பூச்சி தொல்லைகள் இருக்காது. மெயினாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை நல்லா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா அந்த சுண்டைக்காய் வதங்கணும், அடி பிடிக்காத அளவுக்கு. நம்ம ஆயில் கொஞ்சம் கூட போட்டால் அந்த ஆயிலே நல்லா என்ன ஆகணும், ஃப்ரை ஆகும். நான் சும்மா கொஞ்சமாக தான் செய்கிறேன், எனக்கும் தம்பிக்கும் மட்டும்தான் சாப்பிட்றதுக்காக கொஞ்சமாக செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் மிக்சியில் கூட ஒரு சுற்றி சுற்றி இந்த சுண்டைக்காவை போட்டுக்கலாம். இப்போது இந்த சுண்டைக்காய்க்கு தேவையான உப்பை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஆட் பண்ண போகிறோம். நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். பத்தலைன்னா நம்ம அப்புறமே போட்டுக்கலாம், சரிங்களா? ஏன்னா உப்பு போட்டு வதக்கும் போது இன்னுமே சீக்கிரம் வதங்குன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் உப்பு போட்டு நல்லா வதக்குறேன். அந்த சுண்டைக்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் அந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், எங்கள் வீட்டில் வந்து மல்லி மிளகாய் ரெண்டுமே ஒன்றா அரைச்சி வச்சுருக்கோம். குழம்பு மிளகாய் தூளாக தான் வச்சுருக்கோம். ஸோ அதை தான் நான் இப்போ இதை ஆட் பண்ணுவேன். ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம். ஸோ காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மிளகாய் தூளை ஆட் பண்ணுங்க. குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் காரம் கம்மியாகவே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், சரிங்களா? நல்லா அந்த இது வதங்கினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கு. நம்ம தண்ணியுமே இதில் ஆட் பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், எல்லா சாப்பாடுலேயுமே நான் பெருங்காயத்தூள் சேர்த்துப்பேன். ஏன்னா டைஜஸ்ட் ப்ராப்ளம் வரக்கூடாது. அதனால என்ன பண்ணுறேன்னா நான் எல்லாத்துலேயுமே இது பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிப்பேன். குழந்தைங்க சாப்பிட்ற ஃபுட்டில் கண்டிப்பாக எல்லா சாப்பாடுலையுமே பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே மிளகாய் போட்டிருக்கிறதுனால, எங்கள் வீட்டு மிளகாய்த்தூள் காரமாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக என்ன பண்ணுறேன்னா மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தம்பி காரம் நிறைய சாப்பிட மாட்டான், அதனால் சொல்லிவிட்டு நான் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிட்டேன். உப்பெல்லாம் போட்டாச்சு. ஸோ இதை நல்லா ஒரு கிண்டி விட்டுட்டு, சிம்மில் வச்சுருக்கிறதுனால இதை நல்லா என்ன பண்ணுங்கள், ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. பாருங்கள், பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒரு மாதிரி க்ரீன் கலந்து சூப்பராக பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த வாசனையுமே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா தண்ணி ஆட் பண்ண போகிறேன். இப்போ கொஞ்சமாக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வந்து சுண்டணும், சரிங்களா? ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா குழம்பு மாதிரி ஆகிடும். இப்போ இது நல்லா தலை தலை தலைன்னு நல்லா சுண்டணும். உப்பு மிளகாய்த்தூள் எல்லாமே போட்டதுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு இந்த சுண்டைக்காய் வேகிற வரைக்கும் என்ன பண்ணுங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு மூடி போட்டு வச்சிங்கன்னா இது நல்லா திக்னஸ் கொடுக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம இறக்கி சாப்பிட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஊற்றிட்டேன். பயங்கர கலர்ஃபுல்லாக அந்த க்ரீன் கலரோட நல்லா கிண்டி விடுங்க, சூப்பராக இருக்கும். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஊற்றின அந்த எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சுண்டைக்காய் தொக்கில் பார்த்தீங்கன்னா நல்லா பிரிஞ்சு வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக அந்த க்ரீன் சுண்டைக்காவுமே நல்லா பாயில் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இது சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டண்ட்டில் இருக்கணும். இதுக்கு பேர் தான் தொக்கு, சரிங்களா? இதிலே நீங்கள் கொஞ்சம் புளி ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா அது காரக்குழம்பாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இங்கே பாருங்கள். இல்லை தண்ணி ஊற்றாமல் நீங்கள் ஃப்ரை மாதிரி பண்ணி தேங்காய் பூ திருவி போட்டிங்கன்னா சுண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும், சரிங்களா? இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. செம்ம நல்லா அழகாக பார்க்கவே அந்த வாசனையுமே நல்லா இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு வந்து நல்லா சுண்டை வைக்கிறோமோ அந்த தொக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த சுண்டைக்காயோட க்ரீனிஷ் கலரும் மாறாமல் நல்லா வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன். கொத்தமல்லி வந்து ரொம்பவுமே உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு இது. அது வந்து நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு போட்டிங்கன்னா அந்த சூட்லேயே நல்லா வரும். இந்த பாருங்கள், சுண்டைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம் போட்டு சாதம், இட்லி, தோசை, இனி சப்பாத்தி, பரோட்டா இது கூட எல்லாமே இது ஒரு நல்ல சைடிஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்பவே டேஸ்டியான தக்காளி தொக்கு எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட சாதத்து கூட நல்ல ஒரு அப்பளம், அதுக்கப்புறம் பாருங்கள் அப்பளப்பூ, வத்தல் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சூப்பராகவே சாப்பிடுவாங்க. ரொம்பவே கலர்ஃபுல்லான தொக்குங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங். We will meet you next video friends. Thank you for supporting. We will meet you next video. Thank you.